ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் தேவனுடைய வசனத்தை தியானிப்பது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது அல்லவா? நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய் ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு பல ஆலோசனைகளை கொடுத்தார். அப்படிப்பட்ட ஆலோசனைகளிலே ஒன்றை இன்றைக்கு நான் வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, ஆனால் தேவபக்தியோ இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. இன்னும் மூன்று நாட்களிலே குட் ஃப்ரைடே, ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டதை குறித்து நம் தேவனுடைய சன்னிதானத்தில் வந்து அதை ஞாபகப்படுத்தி கொண்டு நம்மை அர்ப்பணிக்க இருக்கிறோம். தொடர்ந்து அர்ப்பணித்து வருகிறோம். இந்த நேரத்தில் இந்த வசனத்தை உங்களுக்கு சொல்லுவது ஏற்றமாய் தெரிகிறது. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனமானது. சரி, நம்ம அடிக்கடி பசினா உடனே சாப்பிட்றோம், தாகனா குடிக்கிறோம், ஜிம்முக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம். இதெல்லாம் சரீர முயற்சி. ஆனால் அது பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லலை. ஆனால் அதெல்லாம் அற்ப பிரயோஜனம். அந்த பிரயோஜனம் எப்போதுமே நமக்கு கூடவே வந்துட்டு இருக்கிற இருக்காது. சின்ன வயசில் செய்த சரீர முயற்சிக்கும் இப்போ செய்கிற சரீர முயற்சிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ஆனால் சரீர முயற்சினால் உண்டாகிற பிரயோஜனம் காலாகாலத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், வயசாக ஆக மாறிட்டே இருக்கும். ஆனால் தேவ பக்தி இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. இன்னொருத்தர் சொன்னால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது, எப்போதும் பிரயோஜனம் உள்ளது, நித்திய காலத்துக்கும் பிரயோஜனம் உள்ளது. அப்போ தேவ பக்தி நமக்கு இருக்குதா? நம்முடைய தேவ பக்தி எப்படி இருக்குது? இந்த காலை வேளையில கொஞ்சம் யோசிப்போமா? இந்த தேவ பக்தி நம்முடைய வாழ்க்கையில பெருகும்படியாதானே இயேசுநாதர் தம்முடைய ஜீவனை நமக்காக கல்வாரி சிலுவையில் கொடுத்தார். அந்த தேவ பக்தி நமக்குள் நாள்தோறும் வளர்ந்து வருகிறதா, குறைந்து வருகிறதா, இல்லாமல் போகிறதா? ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கை நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறோமா? தேவ பக்தி இம்மைக்கும் இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும், இப்போ உலகத்தில் வாழும்போதும் சரி, உலக வாழ்க்கைக்கு பின்னாலும் சரி, தேவ பக்தி நமக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது.
அது வாக்குத்தத்தம் உள்ளது. ஆகையினால் இந்த நாளிலே சரீர முயற்சியை நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் சரீர முயற்சியை காட்டிலும் அதிகமாய் தேவ பக்தியை நமக்கு சொந்தமாக்கி கொள்வோம். அந்த தேவ பக்தி இம்மைக்கும் மறுமைக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதுங்க மறவாமல் அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலை வேளையிலே சரீர முயற்சியை காட்டிலும் தேவ பக்திக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் தேவ பக்தியை கர்த்தாவே நாங்கள் சொந்தமாக்கி கொள்ளும் மட்டுமல்ல, அதில் நடந்து அதில் உள்ளதான கர்த்தாவை எதிர்காலத்தை குறித்து சந்தோஷமடைய எங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணும், எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளிலே தேவ பக்தியை பற்றி கொள்ளுங்கள். அது இம்மைக்கும் மறுமைக்கும் பிரயோஜனம் உள்ளது. So God bless you abundantly again and again and again and again. God bless you. Amen.